இப்போ சனிப்பெயர்ச்சி சொல்கிறாங்க. இந்த 2025 எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு இது ஏற்றமாக இருக்கும், யார் யாருக்கு ரொம்ப அடியாக இருக்கும்?
முதலில் சனிப்பெயர்ச்சி என்பது ஜாதகத்தில் தனாதிபதி எவ்வளவு டிகிரி என்று பார்த்து அந்த டிகிரி எந்த ஊரோ அந்த ஊரில் சென்று, தனம் என்கிறது பணம், அந்த தனாதிபதியான கிரகம் அவன் எப்பொழுது கோடீஸ்வரனாகிறான் என்பதை தெள்ள தெளிவாக சொல்லலாம் என்பதை முதலில் விளக்கம் சொல்கிறேன். அவனுடைய தனம் லாபத்தின் மூலியமாகவே மொத்தமாக அள்ளி கொட்டி அவனை ஒரு குபேரன் யோகமாக வைத்துவிடும். இறைவனை வழிபட்டு அங்கே 24 மணி நேரத்தில் ஒரு 10 மணி நேரமாவது அந்த ஸ்தானத்தில் உட்கார்ந்து அமைதியாக இருந்து அந்த வைப்ரேஷனை எடுத்துகிட்டு வந்துட்டால் சனி பகவான் கண்டிப்பாக கொடுக்க வேண்டுமென்றால் கொடுத்து விடுவான். இதற்கு ஒரு அருமையான வழி சொல்கிறேன்.
ஆன்மிக அன்பர்கள் நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் வந்து நிறைய ஆன்மீக பதிவுகள் போட்டுட்ருக்கோம், ஜோதிடர்கள் இந்த மாதிரி விஷயங்கள். நம்ம சேனலோட ஆஸ்தான திருமதி பத்மினி அம்மா இருக்காங்க, நாச்சியார் பத்மினி அம்மா, திருநெல்வேலியிலேருந்து. அம்மா வணக்கம்.
வணக்கம்.
நீண்ட நாள் ஆச்சு உங்களோட பதிவு நம்ம சேனலில் போட்டு. நம்ம மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்கம்மா?
ஆன்மீக அன்பர் நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். இப்பொழுது மனிதனுடைய மனம் பணம் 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 என்று ஏங்கிக் கொண்டே இருக்கிறது. அந்த பணம் மனிதன் பிணமாக வரை பணத்தையே மனிதன் முதலில் நினைத்து கொண்டிருக்கிறான். இந்த பணம் உங்களுடைய ஜாதகத்தில் எப்படி இருக்குது என்பதை தெள்ள தெளிவாக சொல்ல விரும்புகிறேன். 12 ராசிகளில் தனம் என்கிறது பணம். அந்த தனாதிபதியான கிரகம் எந்த வீட்டில் அமர்ந்து இருக்கிறோ அந்த வீட்டுக்காரருடைய திசை வரும்பொழுது அவனுக்கு தனம் வரும். நான் எப்பொழுது பணக்காரனாக போகிறேன், நான் எப்பொழுது பணக்காரனாக போகிறேன், நான் எப்பொழுது வீடு கட்டப் போகிறேன், நான் எப்பொழுது வண்டி வாங்கப் போகிறேன், நான் எப்படி என்னுடைய குழந்தைகளுக்கு திருமணம் செய்ய போகிறேன், நான் எப்படி என்னுடைய குழந்தைகளை கல்விக்கு ஏற்பாடு பண்ண போகிறேன் என்பதை மனம் அடைந்து கொண்டிருப்பதால் மக்களே, நீங்கள் எந்த விதமான கவலையும் பட வேண்டாம். உங்களுடைய ஜாதகத்தை என்னுடைய ஃபோன் நம்பருக்கு அனுப்பினால் உங்கள் குழந்தைகளுக்கு எப்பொழுது திருமணம், எப்பொழுது வேலை, எப்பொழுது யோக பாகங்கள் வருகிறது, எப்பொழுது குழந்தை பாக்கியம், அவன் எப்பொழுது கோடீஸ்வரனாகிறான் என்பதை தெள்ள தெளிவாக சொல்லலாம் என்பதை முதலில் விளக்கம் சொல்கிறேன். அதாவது தனாதிபதி தனத்தில் அமர்ந்திருந்தால் அவன் சாகுவரை தனவானாக இருப்பான். தனாதிபதி லக்னத்தில் அமர்ந்திருந்தால் அவனுடைய உடல் மட்டுமே அவனுடைய வருமானத்திற்கு குறிக்கோளாக இயங்கிக் கொண்டிருக்கும். தனாதிபதி மூணாம் இடத்தில் அமர்ந்திருந்தால் வேலைக்காரர்களை வைத்தே அவன் சம்பாத்தியம் பண்ணுவான். தனாதிபதி நாளில் அமர்ந்திருந்தால் தாய் விட்டு சொத்துக்களோ வீடு, வாகனம், பூமி இதன் மூலியமாக வருமானங்கள் வரும். தனாதிபதி ஐந்தில் அமர்ந்திருந்தால் அவனுடைய குழந்தைகள் மூலியமாகவும் பூரிய புண்ணிய ஸ்தானத்துடைய சொத்து மூலியமாகவும் அவனுக்கு பணம் வந்து கொண்டிருக்கும். தனாதிபதியில் ஆறில் அமர்ந்தால் கடன் வாங்கி கடன் வாங்கி தனம் சம்பாத்தியம் பண்ணி அந்த கடனையே அவன் கடைனால் மட்டும் அடைத்து கொண்டிருப்பான். தனாதிபதி ஏழில் அமர்ந்திருந்தால் மனைவி பேரில் தொழில் ஆரம்பித்து அந்த தொழில் சிறப்பாக அமையும் என்பது ஒரு தீர்க்கமான முடிவு. தனாதிபதியில் எட்டில் அமர்ந்திருந்தால் எட்டாம் இடம் ஒரு அதிர்ஷ்டமான இடம், கெட்டவன் அந்த கெட்ட கிரகங்களுடைய வீட்டில் அமர்ந்திருந்தால் அந்த கிரகம் கெட்டு எட்டாம் இடங்காரன் கெட்டு போனால் கெட்டவன் கிட்டிடும் ராஜயோகம் என்று என்பது போல் அதிர்ஷ்டமான தனம், செல்வாக்கு, திடீர் பண வரவு, அவனுக்கு ஷேர் மார்க்கெட்டு மூலியமாக அதிகமான செல்வாக்கு வந்து கொண்டே இருக்கும். தனாதிபதி பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்திருந்தால் அந்த ஒன்பதாம் இடம் என்பது பிதுர்பாக்கியம், தாப்படார் வழி வர்க்கம் மூலியமாகவும் தாப்படாருடைய சொத்துக்களை வைத்து அந்த சொத்துக்கள் மூலியமாக வருமானம் வரும். தனாதிபதி பத்தில் அமர்ந்திருந்தால் அவனுடைய ஜீவன் மூலியமாக தொழில் மூலியமாக பணம் வந்து கொண்டே இருக்கும். தனாதிபதி லாபத்தில் அமர்ந்திருந்தால் 11ஆம் இடத்தில் அமர்ந்திருந்தால் அவனுடைய தனம் லாபத்தின் மூலியமாகவே மொத்தமாக அள்ளி கொட்டி அவனை ஒரு குபேரன் யோகமாக வைத்துவிடும். தனாதிபதி 12இல் அமர்ந்திருந்தால் அவனுடைய தனம் அயன சயன சுகத்திற்காகவும் அந்த சுகம் நல்ல சுகமாகவும் அரண்மனை போல் வீடு, 1000 1 கோடி 2 கோடிக்கு வாகனம், சகல பாக்கியமும் பொன்னும் பொருளும் நகை நட்டு செல்வாக்கு அந்தஸ்து எல்லா விதமான பவரையும் 12இல் அமர்ந்திருந்தால் அவன் எல்லா சுகத்தை அனுபவித்து அவன் என்றும் தனவானாக இருப்பான். இப்படி தனாதிபதியுடைய இடத்தை பொறுத்தும் அவன் வரக்கூடிய திசையும் பொறுத்தும் அவனுக்கு தனம் வரும். ஆகவே நாம் எப்பொழுது பணக்காரன் ஆவோம், எப்பொழுது பணக்காரன் என்று அவஸ்தைப்பட வேண்டாம் மக்களே. உங்களுடைய ஜாதகத்தை எனக்கு அனுப்பினால் கண்டிப்பாக தெள்ள தெளிவாக இந்த ஆண்டிலிருந்து இந்த ஆண்டுகள் வரை பணம் இருக்கும். தனாதிபதி 360 டிகிரியாக இருந்தால் பயங்கர கோடீஸ்வரன் ஆவான். தனாதிபதி முதலில் 100 டிகிரி ஆகி அதற்கப்புறம் அவன் 200 டிகிரி 300 டிகிரி ஆனால் இடைநிலையில் கடைநிலையில் அவன் ரொம்ப பவர்ஃபுல் மேனாக இருப்பான். நான் முதல்ல ஆரம்பத்து தனாதிபதி 300 டிகிரியாக இருந்து அதுக்கப்புறம் அவர் 100 டிகிரியாக இருந்தால் பணக்காரன் ஏழையாவதும் ஏழை பணக்காரன் ஆகுவதும் இந்த தனாதிபதியுடைய டிகிரியை பொறுத்தே பலன். ஆகவே நாம் கடவுளை கும்பிட்டு செல்வத்தை அடையலாம், நாம் தியானம் பண்ணி செல்வத்தை அடையலாம், நாம் ப்ரேயர் பண்ணி செல்வத்தை அடையலாம் என்று மனதில் வேதனைப்பட்டு கோயில் கோயிலாக செல்ல வேண்டாம். உங்கள் ஜாதகத்தை எனக்கு அனுப்பினால் கண்டிப்பாக உங்களுக்கு எப்பொழுது தனம் அமையும், அது எந்த உங்களுடைய ஜாதகத்தில் தனாதிபதி எந்த டிகிரியில் இருக்கிறாரோ அந்த டிகிரி எந்த ஊரோ அந்த ஊரில் உள்ள ஆலயத்திற்கு சென்று வழிபட்டால் அந்த இடத்திலிருந்து உங்களுக்கு வைப்ரேஷன் கிடைத்து நீங்கள் பணக்காரன் ஆகிவிடலாம். பணக்காரனாக வேண்டும் என்று திருப்பதிக்கோ ஸ்ரீரங்கத்துக்கோ எல்லா இடத்துக்கும் சென்றாலும் உங்கள் ஜாதகத்தில் தனாதிபதி எவ்வளவு டிகிரி என்று பார்த்து அந்த டிகிரி எந்த ஊரோ அந்த ஊரில் சென்று இறைவனை வழிபட்டு அங்கே 24 மணி நேரத்தில் ஒரு 10 மணி நேரமாவது அந்த ஸ்தானத்தில் உட்கார்ந்து அமைதியாக இருந்து அந்த வைப்ரேஷனை எடுத்துகிட்டு வந்துட்டால் நீங்கள் அன்றிலிருந்து ஒரு 7 ஜெனரேஷன் தனவானாக உறுதியாக தைரியமாக ஆனந்தமாக இருக்கலாம் என்பது தனத்தை பற்றி தெள்ள தெளிவாக உங்களுக்கு கூறியிருக்கிறேன். அதை பின்பற்றுங்கள்.
இப்போ சனிப்பெயர்ச்சி சொல்கிறாங்க. இந்த 2025 எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு இது ஏற்றமாக இருக்கும், யார் யாருக்கு ரொம்ப அடியாக இருக்கும்?
முதலில் சனிப்பெயர்ச்சி என்பது வாக்கிய பஞ்சாங்கம் 2 பஞ்சாங்கத்தை வைத்து மக்கள் இப்பொழுது சனிப்பெயர்ச்சி என்பது சொல்வது மகா மோசமானது. சனி அடுத்த ஆண்டில்தான் சனி பெயர்ச்சி ஆகிறார். எல்லாரும் இப்பொழுதே சனி பெயர்ச்சி ஆகிவிட்டார். எந்த ராசிக்காரர்களுக்கு சனி அதிர்ஷ்டக்காரன் என்று நாம் எளிதில் சொல்லவே முடியாது. இந்த ராசிக்காரன் பணக்காரன், இந்த ராசிக்காரன் ஏழை என்று சொல்ல யாருக்கும் எந்த விதமான தைரியமும் கிடைக்கிறது. உங்களுடைய ஜாதகத்தில் சனி பகவான் உச்சம் பெற்று இருந்தால் அவன் அவனுடைய ஏழரை சனியில் குபேரனாக்கி விடுவான். உங்களுடைய ஜாதகத்தில் சனி நீசம் பெற்றால் ஏழரை சனியில் கொன்று விடுகிறான். உங்களுடைய ஜாதகத்தில் சனி பகையானால் ஆறாம் இடத்தில் அமர்ந்தால் நோய் கடன் என்பதை தெல்ல தெளிவாக காட்டிவிடுகிறான். சனி உங்களுக்கு நட்பாக இருந்தால் அவன் ஓரளவு பலன் செய்வான். ஆகவே உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து சனி நீசனாகவோ நட்பாகவோ பகையாகவோ சத்துக்காக இருக்கார் என்று நீங்கள் ஆராய்ந்து பாருங்கள். இந்த ஆட்கள் சொல்லக்கூடிய ஜோதிடர்கள் சொல்லக்கூடிய சனியை பற்றி நீங்கள் எந்த விதமான கவலையும் பட வேண்டாம். சனி கொடுப்பார், எவர் தடுப்பார்? சனி பகவான் கண்டிப்பாக கொடுக்க வேண்டுமென்றால் கொடுத்து விடுவான். இதற்கு ஒரு அருமையான வழி சொல்கிறேன். உங்களுடைய ஜாதகத்தில் சனி நல்லா இருக்கானா இல்லையா என்பதை தெள்ள தெளிவாக தெரிய வேண்டுமா? இதோ ஒரு சந்தர்ப்பம். அதாவது சனி என்பது உடலில் இரும்பு, அதாவது அயன். இந்த அயன் என்பது ஹீமோகுளோபின். உங்களுடைய உடலில் இரத்தத்தில் ஹீமோகுளோபின் 12-15% இருந்தால் ஜாதகத்தில் சனி யோகக்காரன். அவன் 10% 5% இருந்தால் அவன் யோகம் இல்லை. கெட்டவன் நல்லவன் என்பதை தெல்ல தெளிவாக ஒரு இரத்த டெஸ்ட் மூலியமாகவே உங்களுடைய ஏழரை சனியை நீங்கள் கண்டிப்பாக எடுத்து தெல்ல தெளிவாக வாழலாம். அதற்காக நான் திருநள்ளாறு செல்கிறேன், நான் திருக்கைலாசம் செல்கிறேன் என்று மனம் அலைபாய வேண்டவே வேண்டாம். நீங்கள் ஹீமோகுளோபினை பாருங்கள், அதோடைய பலனை பார்த்து அமைதியாக ஆனந்தமாக அந்த சனி யோகக்காரனா இல்லை என்பதை உங்களுக்கு தெல்ல தெளிவாக தெரியும். ஆகவே இப்பொழுது சனி பெயர்ச்சி ஏழரை சனி மீனராசி நேயர்களே, உங்களுக்கு அவன் ஜென்மச்சனியாக வருகிறார். அந்த ஜென்மச்சனி உங்களை சீரழித்து விடுவார். அப்படி என்று ஒவ்வொரு ராசிக்காரர்களையும் நீங்கள் கொடுமைப்படுத்தி பயங்காட்டி அவர்களை வேதனைக்கு ஜோதிடர்கள் ஆளாக்கிறார்கள். அந்த ஆளாக்கு இல்லாமல் இவங்க ஜாதகத்தை நீங்கள் இரத்தத்தை டெஸ்ட் பண்ணி இந்த ஹீமோகுளோபின் என்பதை எவ்வளவு இருக்கிறது என்பதை தெல்ல தெளிவாக பார்த்து குறைய இருந்தால் அதை கூட்டவும், சனிவானுடைய பவரை கூட்டவும் நீங்கள் ஹீமோகுளோபினுக்குள்ள மருந்து சாப்பிட்டால் அயக்காந்த செந்துரம் என்ற ஒரு தமிழ் மருந்து இருக்குது. அந்த மருந்தை காலையில் தேநீர் கலப்பி சாப்பிட்டால் உடம்பில் இரும்பு சத்து ஏறி உங்களுக்கு கண்டிப்பாக சனியுடைய பவர் ஏறிவிடும். அந்த பவரை வைத்து நீங்கள் இந்த உலகத்தையே ஆளலாம். அதற்காக கோயிலோ குளம் என்றோ ஓமம் வளர்க்கவோ சனி கெட்டவன் என்று அவனுக்கு கருப்பு துணி வஸ்திரம் போடவோ எந்த எடுத்த உடனே ஜோதிட வாயில் சனி உங்களுக்கு பிடித்து இருக்கிறார். அப்படி எந்த ஜோதிடர் சொல்கிறாரோ அந்த ஜோதிடருக்கு முதலில் சனி பிடித்திருப்பார். அதை அவர் உணர்ந்து மக்களுக்கு கவலைப்படாமல் பயங்காட்டாமல் இருக்க வேண்டும். இந்த மீனராசி நேயர்களுக்கு எந்த பயமும் பயப்பட வேண்டாம். ஏனால் மீனங்கள் குருவுடைய வீடு. அந்த குருவுடைய வீட்டில் சனி அமர்ந்திருந்து அந்த குரு பெயர்ச்சி இப்போ பெயர்ச்சி ஆகிறார். புதன் மிதுனத்திற்கு பெயர்ச்சி ஆகும்போது அந்த குரு பார்வை, குரு பார்க்க கோடி புண்ணியம் என்பது போல அந்த சிவபெருமானே அந்த சனிவானை பார்க்கும் போது அந்த சனிங்கிற கிரகம் தலை குனிந்து விடும். இவருடைய மஞ்சள் அவர் மேல் சனி என்பவர் கருப்பு, சிவன் என்பவர் மஞ்சள். இவருடைய மஞ்சள் நிறம் சனிவானுடைய பார்வையில் படும்போது அவரும் மஞ்சள் ஆகி விடுகிறார். அதை நிழல் கிரகம் என்கிறார்கள். அது ஒரு நிழல் சாய கிரகம் என்கிறார்கள். அவர் ஒரு இரிட்டேஷன் என்கிறார்கள். அந்த இரிட்டேஷன் அதனால தான் தென்மேற்கு மூலை என்பது குபேர மூலை, சனி மூலை. இந்த மூலையில்தான் அவர் பேர் அமர்ந்திருப்பார். உங்கள் இப்போ சனி பெயர்ச்சிக்கு முந்தி எல்லாருடைய வீட்லேயும் தென்மேற்கு மூலையில் நல்ல வெளிச்சமான லைட்டை போட்டால் அந்த சனிவான் அந்த இடத்தை விட்டு கிளம்பி விடுவார். உங்கள் வீட்டில் சுபட்சம் நடக்கும், திருமணம் நடக்கும், செல்வாக்கு நடக்கும், அந்தஸ்து, ஆரோக்கியம், ஆனந்தம் எல்லாமே உண்டு. ஆகவே சனி இப்பொழுது பெயர்ச்சியாகவும் இல்லை. சனியை பற்றி பயப்பட வேண்டிய அவசியமும், அவர் எந்த வீட்டிற்கு வருகிறார், என்ன பண்ணுகிறார், அவருடைய பார்வை ஒரு கிரகங்கள் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்திற்கு பவர். ஆகவே அவர் அவருடைய 3, 6, 11ஆம் பார்வையை பார்க்கிறார். மூன்றாம் பார்வையாக எந்த இடத்தை பார்க்கிறார், ஆறாம் பார்வையாக எந்த இடத்தை பார்க்கிறார், 11ஆம் பார்வையாக எந்த இடத்தை பார்க்கிறார் என்று எல்லாத்தையும் தெள்ள தெளிந்து ஒரு ஜாதகத்தை பார்த்து மக்களுக்கு பலன் சொன்னால் அந்த பலன் கண்டிப்பாக பலிக்கும் என்பது என்னுடைய பரிபூர்ண எண்ணம். நன்றி. சனிவானை பற்றி இப்பொழுது பெயர்ச்சி ஆகவே இல்லை. ஆகவே நீங்கள் எந்த விதமான கவலையும் பட வேண்டாம். இப்போ கும்பராசி நேயர்களுக்கு அவருடைய சொந்த வீடு, சொந்த வீட்டை எந்த ஒரு காரணத்தை கொண்டு அழிக்க மாட்டார். அவர் கொலைகாரனாக இருந்தாலும் தன்னுடைய மனைவி குழந்தைகளை கொலை பண்ண வேண்டாம், அடுத்தவங்களை கொலை பண்ணி அதோடைய வருமானத்தை வைத்து தான் இவங்களை காப்பாற்றுவான். ஆகவே மகர கும்பராசிக்காரங்கள் எந்த பயமும் பயப்பட வேண்டாம். அவர் இன்னும் ஒரு ஆண்டு காலம் இருப்பார். அவர் இருந்து உங்களை கண்காணித்து சுப விரயம் பண்ணி வீடு கட்டி குழந்தைகளுக்கு திருமணம் பண்ணி சகல பவரையும் உண்டாக்குவார் என்பதை தெள்ள தெளிவாக நான் சொல்ல விரும்புகிறேன். நன்றி.